டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் தீவிரமடைந்து வருகிறது. பிரதமர் மோடி கொடுத்த உத்தரவாதங்களை நிறைவேற்ற வலியுறுத்தி 2 மாத காலமாக டெல்லியில் விவசாயிகள் நீதி கேட்டு பேரணி சென்றவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு ஹரியானா மாநில காவல்துறையையும் இராணுவத்தையும் பயன்படுத்தி துப்பாக்கியால் சுட்டு சுப்கரன் சிங் என்கிற 24 வயது இளைஞர் மோடி அரசு படுகொலை செய்திருக்கிறார். அதனை கண்டித்து அவருடைய அஸ்தியை வருகிற 8ஆம் தேதி காலையில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வந்தடைகிறது. அதனை பெற்று சென்னை மாநகரத்தில் பல்வேறு பகுதிகளில் எழும்பூர், டி நகர், வடபழனி, கிண்டி, சைதாப்பேட்டை, அண்ணா சாலை, மயிலாப்பூர், அடையாறு, பெசன்ட் நகரில் மாலை 5 மணிக்கு அதனை வங்கக்கடலில் கரைக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வில் ஐயா கண்ணு உட்பட 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். பொதுமக்களும் அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். நிறைவாக பெசன்ட் நகர் கடற்கரையில் 4 மணிக்கு நிறைவு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அங்கே வங்கக்கடலில் கலைக்கிறோம். இதற்கான வகையில் திட்டமிடப்பட்டு காவல்துறையிடம் அனுமதி கோரப்பட்டுள்ளது. அனுமதி கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அஸ்தியை கரைத்தே தீர்வதென முடிவெடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு காவிரியின் குறுக்கே மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி நடைபெற்ற 18வது கூட்டத்தில் கர்நாடகாவுக்கு ஆதரவாக மத்திய அரசின் கோரிக்கையை ஏற்று ஆணையம் மத்திய அரசு அனுமதி கோரி வரைவு திட்டறிக்கையை அனுப்பி வைத்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்றைக்கு முன்தினம் டெல்லியில் நடைபெற்ற 19வது ஆணைய கூட்டத்தில் அதனை நிராகரிக்க தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அதை குறித்து வாய் திறக்காமல் கூட்டம் முடிவடைந்திருக்கிறது. எனவே மறைமுகமாக திமுக மேகதாட்டு அணை கட்டுவதற்கு துணை போவது என்பது வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே விரைவில் உச்சநீதிமன்றத்தில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு ஆணையம் எடுத்த தீர்மானம் குறித்து வழக்கு தொடர இருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் மேகதாட்டுக்கு கர்நாடகாவுக்கு துணை போவதை கண்டித்து போராட்டங்களை தீவிரப்படுத்துவோம்.